சற்று முன்பு ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் படுதோல்வி இறுதி கருத்து கணிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. ராமநாதபுரம், அதாவது ராம்நாத் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் என்ன நடக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் திமுகவா அதிமுகவா அப்படின்ற ஒரு யுத்தத்தில் திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள். அங்கே மீண்டும் ராமநாதபுரத்தை நவாஸ்கனியே வந்து நிற்கிறார். நவாஸ்கனிக்கு பெரிய அளவு ஆதரவுகள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டாலும் கூட நவாஸ்கனி அங்கே கடுமையான ஃபைட்டை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் எப்படி பார்த்தாலும் தன்னுடைய வெற்றியை பெற முடியாத ஒரு சூழல் அங்கு இருக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய கள புறக்காரணிகள் என்ன தீர்மானிக்குது அப்படின்னா, நவாஸ்கனி நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடையக்கூடிய ஒரு சில சூழல்கள் என்பது வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது கசிய விடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் உடைய படுதோல்வி, இறுதியான கருத்து கணிப்பு என அனைத்துமே வந்து மாறி மிக பிரம்மாண்டமான ஒரு நிலையை நோக்கிய நகர்வை வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ அப்போ ராமநாதபுரத்தில் இதுவரை யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு தேர்தல் முடிவுகள், வரலாற்றிலேயே ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தேர்தல் முடிவுகளாக ராமநாதபுரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்புவீங்களா? நான் நம்புகிறேன். ஏன்னா நான் ராமநாதபுரத்தை எதுக்கு ரொம்ப ஓவர் ஹைப்டு தொகுதியாக வந்து கொடுக்குறேன்னா, ராமநாதபுரத்தில் தான் நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன தொகுதி அது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்ற பட்டியலில் இருக்கக்கூடியவர் பிரதமர் அவர்களே போட்டியிடலாம் என்ற ஒரு சூழல் இருந்த தொகுதிகள். அப்பேற்பட்ட பிரதமர் அவர்களே போட்டி போட்டிருந்தால் எவ்வளவு சீட்டுக்களை வந்து இங்கே எடுத்திருக்க முடியும், எவ்வளவு பன்னீர்செல்வம் ஜெயிக்கிறது மோடி ஜெயிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. இதை விட வந்து என்ன நடந்துற போகுது சொல்லுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பன்னீர்செல்வம் ஜெயிக்கிறது நிச்சயமாக 100% எங்கள் தலைவர் ஜெயிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே பிரச்சாரங்களை, வலுவான பிரச்சாரங்களை வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் நிச்சயமாக ராமநாதபுரத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தடுக்க முடியாத வெற்றி அப்படின்றது இருக்குமா, இருக்கிறதுக்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றதா நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. காலம் நிச்சயமாக புதிய புதிய மாற்றத்தை நோக்கிய நகர்வுகளை அறிவிக்கலாம், அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு வருவாரா அல்லது வருகிறாரா என்பதை அனைத்தையுமே வந்து காலமே தீர்மானிக்கும். தோல்வியை ஒருவேளை தழுவ வேண்டிய ஒரு சூழல் இருந்தால் மிகப்பெரிய தர்ம சங்கட.